Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக paneergravy எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். இது தோசை, சப்பாத்தி, ரொட்டி, கீ ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சிம்பிளான பன்னீர் கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் எடுத்துருக்கேங்க. சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணி செய்ய போகிறது இல்லைங்க, அப்படியே ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேங்க. பத்து முந்திரி எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க தனியாக. இப்போ கடாய் வச்சு நம்ம தாளிச்சுக்கலாங்க கிரேவியை. கடாய் சூடானதையும் நீங்கள் குக்கிங் ஆயில் நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ஒரு கிராமு ஏலக்காய், ஸ்டார் அனேஸ் போட்டிருக்கேங்க. லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை எவ்வளோ சின்னதாக சாப் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் கிரேவி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பெரிய சைஸ் தக்காளியை நான் மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சுட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு வந்து சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, ஜீரக பொடி அரை ஸ்பூனு ஆட் பண்ணிக்கிங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசால் பொடி அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க.
இப்போது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. லிட்டை போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ முந்திரி அரைச்சி அதையே ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணுன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலங்க. இப்போ லிட்டை போட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ பன்னீரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஃபைனலாக நான் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேங்க டேஸ்ட்டுக்காக. நான் இன்றைக்கி இந்த paneergravy வந்து சப்பாத்தியோட சர்வ் பண்ணுறேங்க. இந்த சிம்பிளான சூப்பரான paneergravy கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Have a good